ஓம் சாந்தி. நாம் ஈஸ்வரிய வழிப்படி நடக்கின்ற ஆத்மா. நாம் விசேஷ ஆத்மா. நாம் பெயர், மதிப்பு, புகழ் மற்றும் சாதனங்களை சங்கல்பத்தில் கூட தியாகம் செய்கின்ற ஆத்மா. மாயை என்ற எதிரி நம் முன்னால் இருக்கின்றது. ஆகையால் நாம் நம்மை மிகவும் பாதுகாத்து வைத்துக் கொள்கின்றோம். படிப்பது மற்றும் படிப்பிப்பது இதுதான் ராஜயோகி குழந்தைகளாகிய நம்முடைய முக்கிய கடமையாகும். நாம் ஈஸ்வரிய வழிப்படி நடக்கின்றோம். வீடு, குடும்பத்தில் இருந்து கொண்டே அமைதியாக அமர்ந்து நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி இந்த இரண்டு வார்த்தைகளிலேயே நம்முடைய படிப்பு முழுவதும் வந்துவிடுகின்றது. பகவான் நிராகாரமானவர். இங்கு வாழ்ந்து கொண்டே இறக்கும் விஷயமாகும். தந்தை நம்மை தத்தெடுக்கின்றார் ஆஸ்தியை அளிப்பதற்காக. தந்தை நமக்கு சொர்க்கத்தின் ராஜ்யத்தை கொடுக்கின்றார். நம் அனைவரையும் 5000 ஆண்டுகளுக்கு முன் போலவே தந்தை மீண்டும் தத்தெடுக்கின்றார். நாம் சூத்திரர்களாக இருந்தோம், இப்போது பிராமணர்களாக ஆகியிருக்கின்றோம். பிறகு தேவதைகளாக ஆகின்றோம் என்ற இந்த சக்கரம் நம்முடைய புத்தியில் சுற்றி கொண்டிருக்கின்றது.
எல்லையற்ற தந்தை எல்லையற்ற விஷயத்தை புரிய வைக்கின்றார். நம்முடைய குறிக்கோளே நரனிலிருந்து நாராயணன் ஆவதாகும். இது ருத்ர ஞான யஜ்யமாகும். நாம் அனைவரும் ஒரு தந்தையின் குழந்தைகளாவோம். தந்தை பிரம்மாவின் மூலம் விஷ்ணுபுரியினை ஸ்தாபனை செய்விக்கின்றார் மற்றும் நமக்கு ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்கின்றார். தந்தை வந்திருக்கின்றார். நாம் மீண்டும் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம். இந்த நாடகம் ஆரம்பமும் முடிவும் இல்லாமல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொருவரும் நாடகத்தில் அவரவருடைய நடிப்பை நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது நாம் மோகத்தை வென்றவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் அல்லாவை நினைவு செய்யும் பொழுது ராஜ்யம் நம்முடையதாக ஆகின்றது. தந்தை இப்போது நமக்கு அறிவுறுத்துகின்றார், மன்மனா பவ என்று. நாம் இப்போது தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடைகின்றோம், தூய்மையாக ஆகின்றோம். தந்தை தூய்மையான உலகத்தை உருவாக்குகின்றார். தந்தை நமக்கு ஞானத்தை சொல்கின்றார். இது பிறகு மறைந்து போய்விடுகின்றது. எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து நமக்கு எல்லைக்கப்பாற்பட்ட ராஜ்யம் கிடைக்கின்றது. ஆதலால் நாம் அப்படிப்பட்ட தந்தையை ஏன் நினைவு செய்யக்கூடாது? நாம் புத்தி மூலம் பழைய உலகத்தை சந்நியாசம் செய்கின்றோம். இது பள்ளிக்கூடமாகும். நாம் இங்கே ராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இது பாண்டவ அரசாங்கமாகும்.
நாம் 5 விகாரங்களின் தானம் கொடுப்பதால் கிரகணம் நீங்கிவிடுகின்றது. நாம் தந்தையுடையவர்களாக ஆகும்போது நம்முடைய அனைத்து விருப்பங்களையும் தந்தை பூர்த்தி செய்கின்றார். நாம் இப்போது சுகதாமத்திற்கு செல்கின்றோம். இப்போது நேரம் மிக குறைவாக இருக்கின்றது. ஆகையால் நாம் நினைவு யாத்திரையில் ஈடுபட்டு விகர்மங்களை விநாசம் செய்து மேலும் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் சிரேஷ்ட ஸ்மிருதியின் விசேஷத்தன்மைகளின் ஸ்மிருதி ரூப சஞ்சீவினி மூலிகை உண்ண கொடுக்கும் பொழுது அவர்கள் மூர்ச்சையிலிருந்து விழிப்புற்று விடுகின்றார்கள். விசேஷத்தன்மையின் சுரூபத்தினுடைய கண்ணாடியை நாம் அவருக்கு முன்னால் வைக்கின்றோம். மற்றவர்களுக்கு நாம் நினைவுபடுத்துவதன் மூலமாக நாம் விசேஷ ஆத்மாகவே ஆகிவிடுகின்றோம். நாம் மற்றவர்களின் விசேஷத்தாவை சொல்லும் பொழுது அவர்கள் அவர்களுடைய பலவீனத்தை தெளிவாக உணர்கின்றார்கள். இந்த சஞ்சீவினி மூலிகையினால் மூர்ச்சித்தவர்களை விழிப்புற செய்து பறந்து கொண்டே நாம் செல்கின்றோம் மற்றும் பறக்க வைத்துக் கொண்டே செல்கின்றோம். நாம் தந்தையின் முழு அதிகாரம் பெறுவதற்கு வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். நாம் தத்தெடுக்கப்படுகின்றோம். எந்தவித தலைகீழான விஷயத்தையும் கேட்காமல் இருக்கின்றோம். இந்த துக்க தாமத்திலிருந்து நம்முடைய புத்தியின் தொடர்பை துண்டித்து விடுகின்றோம். நிமித்தமாகியுள்ள குழந்தைகளாகிய நாம் ஒவ்வொரு சங்கல்பத்தின் மீதும் கவனம் கொடுக்கின்றோம்.
நமக்கு விகல்பமற்ற வீணானவை அல்லாத சங்கல்பங்களாக இருக்கும்போது புத்தி சரியாக நிர்ணயம் செய்கின்றது. நிர்ணயம் சரியாக இருப்பதால் நிவாரணமும் சகஜமாக செய்கின்றோம். நாம் சங்கல்பங்களின் சக்தியை சேமித்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாக ஆகின்றோம். விசேஷதா என்ற சஞ்சீவினி மூலிகை மூலம் மூர்ச்சித்தவர்களை விழிப்புறச் செய்கின்ற விசேஷ ஆத்மா நாம். பெயர், மதிப்பு, புகழ் மற்றும் சாதனங்களை சங்கல்பத்தில் கூட தியாகம் செய்யும் மிகப்பெரிய தியாகி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.